அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ஆகியோருக்கிடையில் அண்மையில் சந்திப்பொன்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் பின்புலத்தில் யுக்ரைன் ஜனாதிபதி, ஐரோப்பிய தலைவர்கள் அமெரிக்க ஜனாதிபதியை வெள்ளை மாளிகையில் சந்தித்து நேற்று கலந்துரையாடினர். இதனிடையே நேற்றைய பேச்சுவார்த்தை தமக்கு பலன் அளித்ததாகவும் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளதாகவும் யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்காவின் அனைத்து ராஜதந்திர முயற்சிகளையும் தாம் ஆதரிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருவருக்கும் இடையிலான இந்த சந்திப்பு வெள்ளை மாளிகையில் இலங்கை நேரப்படி நேற்றிரவு பத்து நாற்பத்தைந்துக்கு ஆரம்பமாகியது. இந்த சந்திப்பில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான், பிரித்தானிய பிரதமர் Keir Starmer, German chancellor Friedrich Merz, இத்தாலிய பிரதமர் ஜோர்ஜி மெலோனி, ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் உர்சுலா வோண்டலேயன் மற்றும் நோட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டே ஆகியோரும் கலந்து கொண்டனர். பிரான்ஸ் ஜனாதிபதி மற்றும் ஜெர்மன் சான்சலர் ஆகியோர் இதன்போது போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ள நிலையில் போரை முடிவுக்கு கொண்டுவர போர் நிறுத்தம் அவசியமில்லை என அமெரிக்க ஜனாதிபதி வலியுறுத்தினார். இதனிடையே சந்திப்பின் இடைநடுவே அமெரிக்க ஜனாதிபதிக்கும் ரஷ்ய ஜனாதிபதிக்கும் இடையிலான தொலைபேசி கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளதாக வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தியுள்ளது. யுக்ரைன் ஜனாதிபதியுடனான முத்தரப்பு பேச்சுவார்த்தை தொடர்பில் ட்ரம்ப் இதன்போது ரஷ்ய ஜனாதிபதியுடன் கலந்துரையாடியுள்ளார். யுக்ரைன் ஜனாதிபதி மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில் கடந்த பிப்ரவரி மாதம் வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற சந்திப்பு பல்வேறு விமர்சனங்களுக்கும் ஒரு சில கருத்து முரண்பாடுகளுக்கும் வழிவகுத்திருந்தது. இந்த நிலையில் ஐந்து மாதங்களின் பின்னர் அதே இடத்தில் மீண்டும் இருநாட்டு தலைவர்களும் பேச்சுவார்த்தை நடாத்தியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இதேவேளை சர்வதேச கவனம் வெள்ளை மாளிகையின் சந்திப்பின் பக்கம் காணப்பட்ட நிலையில் யுக்ரைனின் பல பகுதிகளில் நீண்ட தூர ஏவுகணை தாக்குதலுக்கான சைரன்கள் எழுப்பப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
Trilateral meeting, and President Trump will.